இலங்கையில் நிலவி வருகின்ற தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் வீடுகளில் தேங்காய் சம்பல் தேங்காய் பால் புளியிறதையும் குறைக்கின்ற தவிர்க்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு கைத்தொழில் பிரதி அமைச்சர் ஒரு கோமாளித்தரமான கருத்தை முன் வச்சிருக்கிறார் அமைச்சருக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறோம் அமைச்சர் அவர்களே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இலங்கையில் கடும் யுத்தம் நடக்கேற்க தமிழர் தாயக பிரதேசங்களில் கடும் பொருளாதார தடைகளை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு நடைமுறைப்படுத்தி இருந்தது எங்களுக்கு சாமான்கள் வேற இல்லை ஆனால் அந்த நேரத்திலேயே எங்கட தலைவர் அவர் யாரு உலகத்துக்கே தெரியும் தற்சார்பு பொருளாதாரத்தின் அடிப்படையில் எப்படி எங்களுடைய தமிழ் தேசத்தை பாதுகாக்கணும் என்ற தீர்க்க தரிசனமான திட்டங்களை முன்னெடுத்து ஒற்று தமிழன் தன்னும் பசியால சாகாமல் எங்கள தலைவர் எங்களை பாதுகாத்தவர் ஆகவே எங்களுக்கு எங்கள பிரதேசங்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று தெரியும் என்னோட தலைவர் வழிகாட்டி போட்டு போயிருக்கிறார் முடிஞ்சால் நீங்கள் தமிழர்கள்ட தலையில சம்பல் அரைக்கிறத விட்டுட்டு எங்களுக்கு அதிகாரத்தை தாங்கும் சமஷ்டி அதிகாரத்தை நீங்கள் தமிழர்களுக்கு தருவீங்களா இருந்தால் நாங்கள் எங்களுடைய தாயகமான வடகிழக்கு எவ்வாறு ஆளுவது என்பதை ஆண்டு காட்டி உங்களுக்கும் நாங்கள் சொல்லித்தாரதுக்கு தயாராக இருக்கிறோம் ஏழுமண்டா நீங்கள் புனர்வாழ்வு அளிச்சு உங்களோட முந்தைய அரசுகள் விடுவிச்ச முன்னாள் விடுதலை புலிகளின் போராளிகளிடம் கேட்டு நீங்கள் நிர்வாக விடயங்களை கற்றுக்கொள்ளலாம் உங்களோட கோமாளித்தனமான அறிவிப்புகளை பார்க்க எங்களுக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல தயவு செய்து சிந்திச்சு செயற்படுங்க என்னடா உங்களோட கோமாளி கூத்துகளால் எதிர்காலத்தில் எங்களோட மக்களும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் காணப்படுகிறது ஆகவே எங்களுக்கு ஆழ தெரியும் எங்களோட மக்களுக்கும் வாழ தெரியும் அதிகாரத்தை தாங்க உங்களோட கோமாளித்தனமான அறிவிப்புகளை உங்களோட வச்சிருங்க